இதாங்க முடவாட்டுக்கால் கிழங்குங்க. பார்த்தீங்களா? இதை வச்சு சூப் செய்யலாம். இது முழங்கால் வலி, முட்டி வலி எல்லாத்துக்கும் கேட்குங்களா? பாருங்கள், முடவாட்டுக்கால் சூப் வைக்கலாம் இன்றைக்கி. பாருங்கள், ஆட்டுக்கால் மாதிரியே இருக்குது பாருங்கள். இதுதான் முடவாட்டுக்கால். இது கட் பண்ணிக்கலாங்க. ஒரு துண்டு சின்ன துண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இது ஆட்டோட காலில் முடி இருக்குமில்ல, அந்த மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த நார் நம்ம சீவிக்கலாம். இந்த கிழங்கு கொல்லிமலை சைடு தான் கிடைக்குங்களா. பாறை இடுக்கில் விளையிற கிழங்குங்களா. பாருங்கள், தோலை மட்டும் சீவிப்போம். இந்த கிழங்கு அவ்வளோ நல்லதுங்களா உடம்புக்கு. முட்டி வலி, உடம்பு வலி, கை கால் வலி, நிறைய உடம்புல உள்ள நோவுகளை தீர்க்குதுங்களா இந்த கிழங்கு. ஏற்காடு, கொல்லிமலை சைடு தான் கிடைக்குமா. நான் இந்த அக்ரி இன்டெக்ஸ் போன போது கிருஷ்ணா சீட்ஸில் இருந்தது வாங்கிட்டு வந்தேன். இந்த பாறை இடுக்கில் விளைஞ்சாலுமே இந்த கிழங்கு வந்துங்க ஒரு இஞ்சி மாதிரி தான் இருக்குது. தோல் சீவறதுக்கு ஈஸியாக தான் இருக்குது. நல்லா சாஃப்டாக தான் இருக்குதுங்க கிழங்கு. பாருங்கள், கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தோல் எடுத்துகிட்டு கழுவிட்டு வந்துட்டேன். கட் பண்ணிக்கலாம். நிறையா கிழங்கு எடுத்துகிட்டு போகலாம். பாருங்கள், கொஞ்சம் மல்லி போட்டுக்கலாம்.
அப்புறம் பாருங்கள், மிளகு கடைசியாக போட்டுக்கலாம். இது பாருங்கள், ஒரு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, பாருங்கள் கிழங்கு, ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 2 கட்டை பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், இந்த கிழங்கு ஒரு துண்டுங்க. எல்லாத்தையும் போட்டுடலாம். கிழங்கையும் போட்டு அரைச்சிடலாங்க. இதை மட்டும் இடித்து கடைசியில் போட்டுக்கலாம். சரி, அரைச்சிட்டு வந்துடலாம். எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு பட்டை போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதோட நம்ம அரைச்சி வச்ச இந்த கிழங்கு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுக்குள்ளே ஒரு 2 லிட்டர் தண்ணி ஊற்றிப்போம். உப்பு கொஞ்சம் பத்தல உப்பும் போட்டு இந்த மிளகு தூள் இறக்கும்போது மிளகுத்தூள் போட்டுக்கலாங்க. மணம் நிஜமான ஆட்டுக்கால் மாதிரி சூப்பு மாதிரியே மணக்குதுங்க. முடவாட்டுக்கால் சூப்பு அவ்வளவு முட்டி வலிக்கெல்லாம் நல்லதுங்களாம். உடம்பு வலி நிறைய வியாதிகளை தீர்க்குதான்.
இந்த சூப்பு தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தால் இந்த நடக்காதவங்க கூட நடந்துருவாங்களா, அவ்வளவு மருத்துவ குணம் இருக்குதுங்களா. ஆனால் நம்ம காய வச்சு அந்த கிழங்கை காய வச்சு யூஸ் பண்ணக்கூடாதான். பச்சை கிழங்கை யூஸ் பண்ணும்போது தான் அதோட மருத்துவ குணம் கேட்கும். இது சாப்பிடும்போது புளி, தக்காளி, எலுமிச்சம்பழம், தயிர் இந்த மாதிரி புளிப்பெல்லாம் சேர்த்தக்கூடாதுங்க. அப்போ தான் இதோட மருத்துவ குணம் நல்லா கேட்கும். பாருங்கள், சைவ அப்பா நல்ல மணம். முடவாட்டுக்கால் சூப்பு, முடவன் ஆட்டுக்கால் சூப்பு, சைவ சூப்பு. சரிங்களா? இதோட ஆஃப் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், மல்லித்தழை தூவிக்கலாம். நிஜமாலும் அவ்வளோ நல்ல மணங்க. ருசியும் அப்படி தான் நல்லா இருக்குதுங்க. ஆட்டுக்கால் சூப் மாதிரியே இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்பா நல்லாயிருக்கு, ரொம்ப சுவையாக இருக்குதுங்க. கண்டிப்பாக ஏற்காடு பக்கம் போனீங்கன்னா இந்த கிழங்கு வாங்கிட்டு வந்து எல்லாருமே குடிக்கலாம். நல்லா இருக்கிறவங்களும் குடிக்கலாம், உடம்புக்கு நல்லது. நிறையா வியாதிகளை குணப்படுத்துதுங்க இந்த முடவன் ஆட்டுக்கால் சூப், முடவாட்டுக்கால் சூப்பு, சைவ சூப். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.